Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க. வீடியோக்குள்ளார போகலாம். இந்த உணவுகளை மட்டும் தயிரோடு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ஆபத்து நிச்சயம். அப்படி என்னென்ன உணவுகளை தயிரோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thayir அப்படிங்கிறது உலகத்தில் வாழ்கிற பல்வேறு மக்களால் விரும்பி சாப்பிடக்கூடிய ரொம்பவும் பிரபலமான சத்து மிகுந்த ஒரு பால் பொருள் அப்படின்னு சொல்லலாம். இந்த தயிரில் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள், ப்ரோபயோட்டிக்கள்லாம் நிறைஞ்சிருக்கிறதுனால பல்வேறு விதமான ஆரோக்கிய நன்மைகளை நம்ம உடம்புக்கு வழங்குது. இருந்தாலும் கூட செரிமானம் அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தாமல் இருக்கணும்னா சில உணவுகளை தயிரோட சேர்த்து சாப்பிட்றதை தவிர்க்கணும். அத்தகைய உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தயிரும் சிட்ரஸ் பழங்களும். ஆரஞ்சு, எலுமிச்சை, திராட்சை போன்ற சிட்ரஸ் பழங்களை தயிரோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா இந்த சிட்ரஸ் பழங்களில் இருக்கக்கூடிய சிட்ரிக் அமிலம் இருக்குல்ல, அது தயிரில் இருக்கக்கூடிய லாக்டிக் அமிலத்தோட வினை புரிஞ்சு செரிமான அசௌகரியம், அது மட்டும் இல்லாமல் வயிறு உபாதைகளை ஏற்படுத்திடும். ஸோ இந்த சிட்ரஸ் பழங்களையும் தயிரையும் சேர்த்து சாப்பிட்றவே சாப்பிட்றாதீங்க. காரமான பொருட்களும் தயிரும். தயிரை பெரும்பாலும் காரமான தன்மையை சமநிலைப்படுத்த தான் பயன்படுத்துகிறோம். அதனால மிகவும் காரமான உணவுகளுடன் இதை எடுத்துக்கிறது எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும். மிளகாத்தூள், காரமான சாஸ்கள், அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான மசாலா பொருட்கள் இதெல்லாம் வயிறில் எரிச்சலை ஏற்படுத்தி செரிமான அமைப்பில் பாதிப்பை உண்டாகும். காரமான மசாலா பொருட்களோட தயிரை சேர்த்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. மீன் மற்றும் Thayir. மீன் மற்றும் தயிரை ஒன்றாக சேர்த்து சாப்பிடவே கூடாது. ஏன்னா இந்த ரெண்டோட கலவை இருக்குல்ல, அதில் ஹிஸ்டமைன் அப்படிங்கிற நச்சுப்பொருளை உருவாக்கி ஒவ்வாமை எதிர்வினைகள், தோல்லாம் சிவந்து போகும்ல, அது மாதிரி உருவாக்கிரும். தலைவலி மற்றும் செரிமான பிரச்சனைகளுக்கெல்லாம் வழிவகுத்துரும். அதனால தயிரோட குளிர்ச்சி ஊட்டக்கூடிய பண்புகள் இருக்குல்ல, அது மீனை செரிமானம் செய்யறதுல குறுக்கிடும். புளித்த உணவுப் பொருட்களும் தயிரும். Thayir ஒரு புளித்த உணவாக இருந்தாலும் கூட ஊறுகாய், புளித்த சோயா பொருட்கள் போன்ற புளித்த உணவுகளோட தயிரை சேர்த்து சாப்பிட்றது குடல்ல அதிக நொதிப்பை ஏற்படுத்திடும். இது வீக்கம், வாயு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். குடல் பாக்டீரியாக்களோட ஆரோக்கியமான சமநிலையை பராமரிக்க மற்ற புளித்த உணவுகளோட தயிரை ஒருபோதும் சாப்பிடாதீங்க.
தயிரும் பால் பொருட்களும், தயிரே ஒரு பால் பொருளாக இருந்தாலும் கூட இதை மற்ற பால் பொருளோடு சேர்த்து சாப்பிட்றது அவ்வளவு நல்லதில்லை. Thayir புளிப்பாகவும் பால் பொருட்கள் இருக்குல்ல அது இனிப்பாகவும் இருக்கிறதுனால இந்த கலவை வந்து செரிமானத்தில் தடையிட்டு செரிமான பிரச்சனையை ஏற்படுத்திடலாம். பாலையும் தயிரையும் ஒன்றா சேர்த்து சாப்பிட்றதன் மூலமாக வயிறில் பாலை திரிய போக செஞ்சு அஜீரணம் மற்றும் வயிற்று கோளாறுகளுக்கு வழிவகுக்கும். நம்ம சொன்ன இந்த பொருட்களோடலாம் தயிரை சேர்த்து சாப்பிட்றதை தவிர்த்து ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் எது போன்ற உணவுகளோட எதை சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற தகவல்களை தெரிஞ்சுட்டு சரியான உணவுகளை எடுத்துக்கிறதுனால எந்த பாதிப்பும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம். இந்த வீடியோவில் எந்தெந்த உணவுகளை தயிருடன் சேர்த்து சாப்பிடக்கூடாது, அப்படி சாப்பிட்டா ஏற்படக்கூடிய ஆபத்து என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.